Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் நாம் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய பெரும்பாலானவங்க பேருடைய பெரும் பிரச்சனை அப்படின்னா கடன் பிரச்சனை தாங்க. அந்த கடன் பிரச்சனை தீர எளிமையான ஒரு பரிகாரம் பதினோரு வாரங்கள் செஞ்சாவே போதுங்க, உங்களுடைய கடன் பிரச்சனை நீங்கி பண வரவு அதிகரிக்குங்க. அது என்ன பரிகாரம், எப்படி செய்யலாம் அப்படின்றத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோஸை பார்த்துட்டு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுற மூணு பேருக்கு வந்து தாமரை மணி மாலை நான் கிஃப்ட்டாக அனுப்பிச்சி வைக்கிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் ஓடி ஓடி உழைக்கிறது பணம் சம்பாதிக்கிறதுக்கு தாங்க. ஆனால் சம்பாதிச்ச பணத்தில் பெரும் பகுதி கடன் அடைக்கவே போயிடுதுங்க. கடன் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட பணமாக வாங்கிய கடன் மட்டும் கிடையாதுங்க. பல முறைகளாக நம்ம கடனை வாங்கியிருக்கலாம். பொருளாக வாங்கிய கடன், இல்லை வீட்டு கடன், இல்லைனா வாகனங்கள் வாங்கிய கடன், இதெல்லாம் கூட கடனில் தாங்க சேரும். இப்படி எந்த வகையான கடன்களை அடைக்க நீங்கள் முயற்சி எடுத்தாலும் அதுக்கு ஏதாவது செலவு வந்துடுது அப்படின்னு நினச்சா அதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் இருக்குங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு எளிமையான பொருட்கள் தாங்க தேவைப்படும். அதுவும் எல்லார் வீட்டிலும் இந்த பொருள் கண்டிப்பாக இருக்கும். அது என்ன பொருள் அப்படின்னா மொச்சக்கொட்டையும் வெல்லமும் தாங்க இந்த பரிகாரம் செய்ய தேவைப்பட பொருட்கள். இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் எந்திரிக்கணுங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்த டைமில் நாம் எந்திரிச்சு எந்த விஷயம் செஞ்சாலும் எந்த பூஜை செஞ்சாலும் அது நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு ஆன்மீகத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. பிரம்ம முகூர்த்த டைம் அப்படின்னா நம்மளுக்கெல்லாம் மனுஷங்களுக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த டைம் நாலரை ஆறு. ஆனால் சித்த புருஷர்களுக்கெல்லாம் உண்மையான பிரம்ம முகூர்த்த டைம் அப்படின்றது மூணுலேருந்து நாலரை வரைங்க. அந்த மூணுலேருந்து நாலரை வரைக்கும் செய்கிற எந்த ஒரு பூஜையும் இன்னும் விசேஷமாக இன்னும் கூடிய சீக்கிரத்திலே நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால் நீங்கள் ஆறு மணிக்கு முன்னாடி எந்திரிச்சு குளிச்சுட்டு எப்பவும் போல் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுருங்க. இந்த பூஜையை என்னைக்கு செய்யணும், எப்படி செய்யணும்? இந்த பூஜையை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாங்க நீங்கள் ஆரம்பிக்கணும். முதல் வாரம் ஆரம்பிக்கிறது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாங்க ஆரம்பிக்கணும். இப்போ வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிறவங்க ஒரு வேளை நீங்கள் ராகு காலத்தில் செய்கிறவங்களா இருக்கலாம், பத்தரை பன்னெண்டு அந்த மாதிரி செய்கிறவங்களா இருக்கலாம். அதனால் எப்பவும் போல் காலையில் எழுந்து ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுருங்க. அது வந்து நெய் தீபமாக இருக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம். எது உங்களுக்கு வசதியோ அந்த ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் உட்காந்துருங்க. பூஜை அறையில் உட்காரும்போது வெறும் தரையில் உட்காராதீங்க. இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். ஒரு விரிப்பு அப்படியெல்லாம் ஒரு மனை போட்டு அது மேலே உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருங்க. சுத்தமான தண்ணி வச்சுட்டு உங்களுடைய வலது கையில் அந்த மொச்சக்கொட்டையும் அதுக்கு மேலே ஒரு வெள்ளை துண்டும் வச்சுங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன தீரணுமோ, உங்களுடைய கடன் அடையணும், பண வரவு வரணும் அப்படின்னு உங்களுக்கு முதல்ல உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானை நினச்சிட்டு ஒவ்வொருத்தருக்கும் பிடித்தமான தெய்வம் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களே மனசார நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லணுங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லணுங்க. நீங்கள் இதை கவுண்ட் பண்ணுறதுக்கு தாமரை மணிமாலை வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். தாமரை மணிமாலை அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு பொருளுங்க. அதை நீங்கள் கையில் வந்து ஜபமாலையாக இருபத்தி ஏழு முறை சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கழுத்துலேயும் அதை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு டைமண்ட் கற்கண்டை வந்து கவுண்டிங்க்கு வச்சுக்கலாம். உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதை வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு பொருள் வந்து நல்லா கனெக்ட் ஆகும். இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு வந்து தாமரை மணி மாலை, சிவபெருமானை நினைக்கிறீங்களா நீங்கள் ருத்ராட்ச மாலை வச்சுக்கலாம். ச அதோ அதே மாதிரி பெருமாளை நினைக்கிறீங்களா நீங்கள் துளசி மணி மாலை வச்சுக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு பொருள் நல்லா கனெக்டிவிட்டி ஆகும். அதனால் உங்ககிட்ட எது இருக்கோ, இப்போது தாமரை மணி மாலை இல்லைனாலும் பரவாயில்ல, டைமண்ட் கட் கண்டு வச்சுருப்பீங்க, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. யூஸ் பண்ணி இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லிட்டீங்க. இருபத்தி ஏழு முறை சொல்லி முடித்த பிறகு நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களா அந்த மொச்சக்கொட்டையும் வெல்லமும், முன்னாடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கீங்களா, அந்த தண்ணிக்குள்ளே அதை போட்டுருங்க. அது அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே அந்த மொச்சக்கொட்டை ஊறுற வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் அது பூஜை ரூம்லேயே இருக்கட்டுங்க. அது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு அதை வந்து உணவாக கொடுக்கலாம். அப்படி பசுமாட்டுக்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா காக்கா குருவிகளுக்கும் அதை உணவாக கொடுத்துடலாங்க. இது ரெண்டுமே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மனுஷ காலடி படாத இடத்துல இதை போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை எத்தனை நாள் செய்யணும் அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. இந்த பரிகாரத்தை வந்து வெள்ளிக்கிழமையில செய்யணும். தொடர்ந்து பதினோரு வாரங்கள் செய்யணுங்க. இது போல் நீங்கள் தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கி பண வரவு அதிகரிக்குங்க. பண வரவு அதிகரிக்க தொடங்கிட்டாலே நம்மளுடைய கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கிடும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் முதல்ல வந்து நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.